மிளகாயில் ஒன்று வெளிர் நிறத்தில் இருந்தால் கூட யோசிக்காம தூக்கி போட்டுருங்க. இது தெரியாம அரைச்சிட்டோமே. மிளகாய் என்பது சமையலின் அத்தியாவசிய உணவுப் பொருளாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒன்று. ஆனால் இதன் தோற்றத்தில் நிகழும் சிறிய மாற்றமே ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதாக ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. முக்கியமாக மிளகாயின் நிறம் வெளிறுதல் அல்லது மஞ்சள் கலந்த மந்த நிறத்தில் தோன்றுதல் போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டால் அது சாதாரண தரக்குறைவு அல்ல. மிளகாய் வளர்ப்பு மற்றும் சேமிப்பு நேரத்தில் இதனை தாக்கும் ஒரு மிகச்சிறிய பூஞ்சை வகை உள்ளது. அந்த பூஞ்சை மிளகாயின் உள்ளே ஆல்ஃபிலாக்டாக்சின் எனப்படும் மிக ஆபத்தான நச்சு வேதிப்பொருளை உருவாக்குகிறது. கண்களால் காண முடியாத அளவுக்கு மறைந்திருக்கும் இந்த நச்சு உணவில் கலந்து உடலுக்குள் சென்றால் நீண்ட கால பாதிப்புகளை உருவாக்கும் திறன் கொண்டிருக்கிறது. சமையல் அறையில் தினமும் பயன்படுத்தப்படும் மிளகாயில் இப்படியான ஆபத்து பதுங்கி இருப்பது கவனிக்க வேண்டிய விஷயம். விற்பனைக்கு வரும் மிளகாய்களில் இரண்டு முக்கிய நிற வேறுபாடுகள் காணப்படுகிறது. ஒன்றாவது தீவிர கரும் சிவப்பு நிறம், மற்றொன்று வெளிர்ந்த மஞ்சள் கலந்த மந்த தோற்றம். ஆராய்ச்சிகள் காட்டுவது பிரகாசமான கரும் சிவப்பு நிறத்தில் வரும் மிளகாய்கள் பொதுவாக தரமானதாகவும் பூஞ்சை தாக்கத்திலிருந்து விடுபட்டதாகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மந்த நிறத்தில் உள்ளவை ஆல்ஃபிலாடாக்சின் தாக்கம் பெற்றிருக்க வாய்ப்புகள் அதிகமாக கருதப்படுகிறது. நிறத்தின் அடிப்படையில் தேர்வு செய்வது ஆரோக்கிய காவலுக்கான முதல் படியாகும். ஆல்ஃபிலாடாக்சின் மனித உடலில் முதலில் கல்லீரலை தாக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. கல்லீரல் செயலிழப்பு, உடல் உறுப்புகள் பலவீனம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற செயல்கள் ஆரம்பமாகும். இது நீண்ட காலத்தில் புற்றுநோய் வரை இழுத்துச் செல்லும் ஆபத்தை உள்ளடக்கியது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் முதியவர்கள் போன்ற நெகிழ்வான உடல்நிலை கொண்டவர்களுக்கு இந்த நச்சு மிக விரைவாக செயல்படும். மனிதர்கள் மட்டுமின்றி நமது வீட்டில் இருக்கும் செல்ல பிராணிகளுக்கும் இந்த நச்சு மிகவும் ஆபத்து விளைவிக்கக்கூடியவை. நாய், கிளி போன்றவற்றுக்கு பாதிக்கப்பட்ட மிளகாய் கொடுத்தால் கடுமையான நச்சுத்தன்மை உடனடியாக தாக்கம் ஏற்படுத்தும். வீட்டில் மிளகாயை எவ்வாறு சேமிக்கிறோம் என்பதும் முக்கியமானதாகும். ஈரப்பதம் அதிகம் இருக்கும் இடங்களில் பாதுகாப்பின்றி வைத்தால் பூஞ்சை வளர்ச்சி வேகமாக தொடங்கும். அதனால் காற்று புகும் பாத்திரங்களில், உலர்ந்த மற்றும் காற்றோட்டமான இடங்களில் மிளகாயை வைப்பது அவசியம். நிறத்தில், வாசனையில் அல்லது தோலின் மேற்பரப்பில் மாற்றம் கவனித்தாலே உடனடியாக தள்ளிவிட வேண்டும். இவ்வாறு மிளகாய் போன்ற பொதுவான ஒரு பொருளில் கூட ஆரோக்கியத்தை அச்சுறுத்தும் நச்சு பதுங்கி இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தையில் வாங்கும் போது தரத்தை உறுதி செய்து வீட்டில் சரியான பாதுகாப்புடன் வைத்தல் நம் அனைவரின் பொறுப்பாகும். உணவின் அழகை மட்டும் நம்பாமல் அதன் பாதுகாப்பையும் முன்னிலைப்படுத்துவதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அறிவார்ந்த முடிவு. தினசரி சமையலில் சிறு கவனமும் நம் குடும்பத்தையே பெரிய ஆபத்திலிருந்து காக்கும் சக்தி கொண்டது.